ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்களின் கீழ் பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் குறித்த நேர்காணலின் இரண்டாம் பகுதி இடம்பெறுகிறது. இதுகுறித்து நம்மிடையே பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் செல்வி அகிலா. வணக்கம் மேம். நாம இந்த நேர்காணலின் முதல் பகுதியில பெண்கள் முன்னேற்றம் குறித்தும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எங்கெங்க நடக்குது, வீட்டுக்குள்ள அப்புறம் வெளி இடங்கள்ல மற்றும் சைபர் குற்றங்கள் போன்றவற்றை பார்த்தோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல குற்றம் நடக்கும்போது பெண்கள் துணிச்சலோடு புகார் கொடுக்க முன் வரணும்னு முதல் பகுதியில சொன்னீங்க. மேலும் பெண்களை பாதுகாக்கும் வகையிலான சட்டங்கள், குறிப்பாக மத்திய அரசின் பாரதிய நியாய சன்ஹிதா, போக்சோ சட்டம் மற்றும் குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் குறித்து விளக்கமா சொன்னீங்க மேம். மேலும் இந்த சட்டங்களினால் என்னென்ன பாதுகாப்புகள், பலன்கள் கிடைக்கும்னு சொன்னீங்க. நன்றி மேம். இப்ப இரண்டாவது பகுதியில பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றம் நடந்த உடனே அவங்க என்ன செய்யணும், எங்க புகார் கொடுக்கணும் அப்படின்னு பல்வேறு தகவல்கள் குறித்து பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
வீடுகள்ல, வெளியிடங்கள்ல மற்றும் சைபர் குற்றங்களால ஒரு பெண் பாதிக்கப்படும் போது எத்தனை நாள்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும் மேம்? அதுக்கு ஏதாவது கால அளவு இருக்கா?
கால அளவு வந்து எந்த மாதிரியான குற்றம் அப்படின்றது பொருந்தும். ஆனால் சாதாரணமாக அச்சுறுத்தல்னு ஒன்று இருக்குது, கண்டினியூயிங் த்ரெட் ஏதாவது இருக்குன்னா உடனடியாக நீங்கள் புகார் அளிங்க. டைம்லைன் பற்றி நீங்கள் பெருசாக பார்க்க தேவை கிடையாது. என்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருந்தாலும் அந்த அச்சுறுத்தல் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னால் என்னைக்கு வேணால் நீங்கள் அதை போய் புகாராக கொடுக்கலாம். என்னுடைய ஜென்ரல் அட்வைஸ் என்னென்னா, எப்போ நடக்குதோ எவ்வளவு சீக்கிரமாக முடியுமோ அது கொடுத்துருங்க. இதோட காரணம் என்னென்னா, எவிடன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். போலீஸுக்கோ இல்லை மற்ற அத்தாரிட்டிஸ்க்கோ உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு உதவியாக.
ஆமா, நம்ம கால விரயம் பண்ண பண்ண அந்த விஷயம் நீர்த்து போயிடும்.
ஆமாம்
ஒண்ணுமே இல்லாம கூட ஆக்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஒரு எக்ஸாம்பிள் வேணால் கொடுக்குறேன்.
அதுதான்
இப்போ நிறைய நேரம் ஏதாவது வெளியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு வச்சுக்கோங்க, வன்முறை நடந்தது. இப்போ நிறைய இடங்கள்ல சிசிடிவிஸ் இருக்குது. ஆனால் அந்த சிசிடிவி ரெக்கார்டிங்கே ஒரு சில காலகட்டத்துக்கு தான் அவைலபிளாக இருக்கும். அதுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காகவே டெலீட் ஆகிடும். அதனால நம்ம எவ்வளோ சீக்கிரமாக ரிப்போர்ட் கொடுக்குறோமோ அவ்வளவு சுலபமாக நம்மளால் எவிடன்ஸையும் எடுக்க முடியும், ஆக்ஷனையும் எடுக்க முடியும், தவறு செஞ்சவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும்.
அடுத்ததா பெண் குழந்தைகள், சிறுமிகள் பல்வேறு வன்முறைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இவற்றிலிருந்து எவ்வாறு பெண் குழந்தைகளை பாதுகாப்பது, இதுல பெற்றோரோட பங்கு என்ன, அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு கத்துக் கொடுக்கணும்?
பெற்றோர்களுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்குது. பள்ளிக்கூடங்கள், பெற்றோர் இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப பெரிய பங்காளிகள் இந்த இஷ்யூலேயே. பாக்ஸோ ஆக்ட் அப்படின்னு ஒரு முக்கியமான சட்டம் இருக்குது. குழந்தைகள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்கன்னா அதுக்கான தண்டனை வாங்கி கொடுக்குற சட்டம் இது.
இது ரொம்ப கடுமையான தண்டனைகள் உள்ள சட்டம். இது மட்டும் இல்லாமல் ஜூவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்றது பிஎன்எஸ்லேயே கூட குழந்தைகளுக்கு எதிராக வன்முறை நடந்துச்சுன்னா அதுக்கு ரொம்பவே கடுமையான தண்டனைகள் இருக்குது. ஆகையில் குழந்தைகளுக்கு, பெண்களாகட்டும் ஆண் குழந்தைகளாகட்டும், உடல் ரீதியாகவோ பாலியல் ரீதியாகவோ அவங்களுக்கு வன்முறை இழைத்தால் அது முக்கியமான ஒரு கிரிமினல் குற்றம். இதை செயல்படுத்துறதை பற்றி நம்ம பேசும்போது கண்டிப்பாக பெற்றோர்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பங்கு இருக்குது. இது வந்து பெற்றோர் தான் மெயினாக ரிப்போர்ட் செய்யணும், இல்லை பள்ளிகளில் மெயினாக ரிப்போர்ட் செய்யணும். அவர்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறது ஒரு இஷ்யூவாக இருக்கலாம். இல்லை அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவங்க அதை வந்து இதை பெருசுப்படுத்த வேண்டாம், நம்ம இதை கேஸாக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். பாக்ஸோ சட்டம் பொறுத்தவரையில் மேண்டேட்ரி ரிப்போர்ட்டிங் அப்படின்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதாவது ஒரு குழந்தைக்கு பாலியல் வன்முறை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு விவரம் தெரிஞ்சால் அது யாராக இருந்தாலும் அவங்க கண்டிப்பாக போலீஸ்கிட்ட போய் ரிப்போர்ட் செய்யணும். ஏன்னா இது அவ்வளவு சீரியஸான ஒரு குற்றம், குழந்தைய வாழ்நாள் முழுக்க அவங்கள எஃபெக்ட் பண்ணுற ஒரு குற்றமாக இருக்குது. குழந்தைங்களோட பேசி, அவங்களோட நண்பர்களாக பேசி இந்த பிரச்சனைகள் ஏதாவது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் நேரடியாக சொல்லணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். குட் டச் பேட் டச் அப்படின்னு ஸ்கூல்ஸ்லேயும் கற்றுக் கொடுக்குறாங்க, பள்ளிக்கூடங்களில் கற்றுக் கொடுக்குறாங்க. பெற்றோரும் அதை உள்வாங்கி அந்த மெசேஜஸை ஒழுங்காக சொல்லணும். குழந்தைகள் அவங்களோட விருப்பத்துக்கு மாறாக வேற யாருமே அவங்கள தொடக்கூடாது, அப்படி தொட்டா தப்பு, அப்படி ஒரு தப்பு நடந்துச்சுன்னா உடனே எங்ககிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை வர வைக்கணும். குழந்தைய அதட்டி நீ இதை பற்றி பேசக்கூடாது, பேசினா தப்பு அப்படின்ற ஒரு மனப்பான்மை இல்லாமல், குழந்தைகள் தப்பு பண்ணுறவங்க கிடையாது. இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த குழந்தை மேலே பழி கிடையாது, அந்த குழந்தை மேலே தப்பு கிடையாது. அவங்கள ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம அவங்களுக்கு தைரியம் சொல்லி கொடுக்கணும், அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். குழந்தைங்களுக்கும் நம்ம நம்ம பெற்றோர்கிட்ட சொன்னால் இதுக்கு அவங்க தீர்வு காணுவாங்க, எங்களை தண்டனை பண்ண கொடுக்க மாட்டாங்க, ஆனால் இதை சீரியஸாக எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். இப்போ சைல்ட் செக்ஷுவல் அப்யூஸ் பொறுத்தவரையில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா குடும்பத்திலேயே நடக்கிற வன்முறைகள். சில நேரங்களில் குடும்பத்தினரே ஒரு குழந்தைய பாலியல் வன்முறை செஞ்சாங்கன்னா அந்த கான்டெக்ஸ்டில் தான் நிறைய நம்ம பெற்றோரே அந்த இஷ்யூவை மூடி மறைக்கிறத நம்ம பார்க்கணும். பெற்றோர் புரிஞ்சுக்க வேண்டியது குழந்தைங்களோட நலன் நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம குழந்தையோட வெல்ஃபேருக்காக தான் பண்ணணும். ஆகையில் இப்படி ஒரு இஷ்யூ நடந்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகமே வந்துருச்சுன்னா அவங்க அதை சீரியஸாக எடுத்துக்கணும், அதை ரிப்போர்ட் பண்ணணும், அப்படி ஒரு பிரச்சனை திரும்பி வராமல் பார்த்துக்கணும், குழந்தைக்கும் அந்த புரிதல் கொடுக்கணும்.
ஓகே மேம், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ ஒரு பெண்ணுக்கோ ஒரு குழந்தைக்கோ ஒரு ஒரு வன்முறை நடக்குது, வெளியில நல்லாவே தெரிஞ்ச விஷயமா ஆயிடுது. ஆனால் சம்மந்தப்பட்டவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலை. அப்போ வந்து காவல்துறையோ அல்லது நீதித்துறையோ வந்து தானாகவே இந்த கேஸை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
அப்படி ஒரு விவரம் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். நிறைய கேசஸில் சுற்றி இருக்கிறவங்க அந்த சம்பவத்தை பார்த்தவங்களா இருக்கட்டும், சைல்ட் வெல்ஃபேர் கமிட்டிக்கோ இல்லை போலீஸுக்கோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதனால் அந்த இஷ்யூ வெளில வர்றது நிறையவே நம்ம பார்க்குறோம்.
அந்த சமூகத்தில் நம்ம சரிபாதி விகிதத்தில் இருக்கோம். இப்படி இருக்கிற நம்ம வந்து பல்வேறு இன்னல்களையும் வன்முறைகளையும் சந்திச்சுட்டே இருக்கோம். இவற்றை தடுப்பதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை, விழிப்புணர்வு விஷயங்கள், உதவி எண்கள், மத்திய சமூக நலத்துறை, மகளிர் மேம்பாட்டுத்துறை இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நிறைய பிரச்சாரங்கள் இருக்குது, நிறைய ப்ரோக்ராம்ஸும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று எனக்கு முதல்ல நினைவில் வருது விமென் ஹெல்ப்லைன் ஒன்று எட்டு ஒன்று. நம்ம டயல் செஞ்சிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஹெல்ப்லைன் வேலை செய்யுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது கான்ஃபிடென்ஷியலானது, ரொம்ப முக்கியமான ஒரு ஹெல்ப்லைனாக இருக்குது, எப்போ வேணால் கால் பண்ணலாம், உதவி உடனடியாக கிடைக்கும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒன் ஸ்டாப் கிரைசிஸ் சென்டர் அப்படின்ற ஒரு திட்டமும் இருக்குது. இந்த ஒன் ஸ்டாப் சர்வீஸ் சென்டர் வந்து உடனடியாக எமர்ஜென்சிக்கான மெடிக்கல் மருத்துவ உதவியாக இருக்கட்டும், இல்லை உளவியல் ரீதியாக மென்டல் ஹெல்த் பிரச்சனைக்காக கவுன்சிலிங்காக இருக்கட்டும், இல்லை போலீஸ்கிட்ட போய் எஃப்ஐஆர் போடணும் அந்த மாதிரியான சட்ட ரீதியான உதவியாக இருக்கட்டும், எந்த உதவியாக இருந்தாலும் ஒரே இடம். ஏன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்து பெண்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கலாம். எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எங்கே போகிறதுன்னு எனக்கு தெரியல, முதல்ல நான் எங்கே போவேன், ஹாஸ்பிட்டலுக்கு போவேனா இல்லை போலீஸ்க்கு போவேனா இல்லை ஏதாவது ஒரு வக்கீல்கிட்ட போவேனா, எனக்கு என்னன்னு புரியலை, இல்லை அதுக்கான பணம் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் ஒன்று இந்த ஒன் எயிட் ஒன் அப்படின்ற ஒரு நம்பர் இருக்குது, இல்லை ஒன் ஸ்டாப் கிரைசிஸ் சென்டர்ஸ் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரே இடத்துல எல்லா விதமான அவசர உதவியும் கொடுக்குற மாதிரி அரசு வந்து நிறைய ரிசோர்ஸஸ் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி குடும்ப வன்முறை திட்டத்தின் கீழே ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்காங்க. உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வேணும், பாதுகாப்பு ஆர்டர் வேணும், இல்லை ஜீவனாம்சம் வேணும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கும் உதவுற மாதிரி ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. இதுக்கு மேலே எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, என்ன பிரச்சனை இருந்தாலும் போலீஸிடம் கண்டிப்பாக செல்லலாம். நம்ம வந்து போலீஸ்னால் ஒரு பயத்தோடு தான் முதல்ல பார்க்குறோம், ஒரு தயக்கத்தோடு பார்க்குறோம். நமக்கு உதவி செய்கிறதுக்காக இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான். அதனால் அவங்க கிட்ட போகிறதுல எந்த தப்பும் கிடையாது. மகளிர் காவல் நிலையங்களே இருக்குது எல்லா இடங்கள்லையும். அதனால் இல்லை நூறும் அழைத்து கூட நீங்கள் உதவி நாடலாம்.
பாலின பாகுபாடுகளை களைய வேண்டும், பாலின சமத்துவம், இந்த மாதிரியான கருத்தியல் குறித்து உங்களோட கருத்து என்ன மேம்? இது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கு அல்லது குறைப்பதற்கு எந்த வகையில பலனளிக்கும் மேம்?
ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா பெண்களுக்கு எதிரான இருக்கிற வன்முறை வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையாக மட்டும் நம்ம பார்க்க முடியாது, இல்லை தனிநபர் பிரச்சனையாக பார்க்க முடியாது. ஒரு பெண் ரோட்டில் நடந்து போகிறா, அவளுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடக்குதுன்னா அது ஒரு தனி நபர் பிரச்சனை, ஒருத்தர் பண்ணியிருக்காரு, ஒரு பெண் அதனால் அஃபெக்ட் ஆகிருக்காங்கன்றது மட்டும் கிடையாது. இது ஒரு சமூக பிரச்சனை, இது உலகளாவிய இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அண்ட் இதோட மெயின் காரணம்னு நம்ம பார்க்கும்போது ஆணாதிக்கம் தான் பிரச்சனை. அரசியலமைப்பு சட்டம் ஆண்களும் பெண்களும் சம உரிமை இருக்குது அப்படின்னு ஆர்டிக்கல் பதினாலில் சொல்லியிருக்கு. ஆண்களும் பெண்களும் சமமானவர்கள், அவர்களுக்கு சம உரிமைகள் இருக்குது அப்படின்னு. ஆனால் நிலைமை நம்ம என்ன பார்க்குறோன்னா ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. அது காரணம் சமூகத்தில் நம்ம இன்னும் அந்த சமத்துவம் அப்படின்றத இன்னும் உள்வாங்கிக்கலை. அது கண்டிப்பாக குழந்தைகள்லேருந்து யூத் கிட்ட இருந்து தான் நம்ம பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்கணும்.
பாலின பாகுபாடுகளை களையணும் அப்படின்னா அது நம்ம வீட்டில் இருந்து ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பாக.
Okay ma'am. இப்போ பெண்களும் சிறுமிகளும் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் தைரியமாகவும் வாழணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய அனைவரின் பொறுப்பாகவும் எண்ணமாகவும் இருக்குது. இது குறித்து உங்களது கருத்து என்ன?
எல்லாருக்குமே சமமாக இருக்கிற பொறுப்பு இது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கு அரசாங்கத்துக்கு எல்லாருக்குமே இருக்கிற முக்கியமான பொறுப்பு இது. சமூகம் சேர்ந்து நம்ம சரி செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை. பெண்கள் கிட்ட மட்டுமே பேசினால் புரிதல் வரும் அப்படின்றது கிடையாது. ஆண்களையும் ஆண் குழந்தைகளையும் நம்ம வளர்க்குற விதத்தில் இருக்குது. பெண் குழந்தைகளுக்கு நம்ம தைரியம் கொடுத்து வளர்க்கணும், ஆண் குழந்தைகளுக்கு சமத்துவம் பற்றி கற்றுக் கொடுத்து நம்ம வளர்க்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது எல்லோரையுமே அஃபெக்ட் பண்ணுற ஒரு பிரச்சனை. பெண்களால் வெளியில் போக முடியாது ஒம்பது மணிக்கு அப்புறமா அப்படின்னா அது எல்லாரையுமே பாதிக்கிற ஒரு பிரச்சனை. இன்டர்நேஷ்னலியே he for she அப்படின்னு ஒரு கேம்பெயின் வந்துச்சு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி. அதுவும் ஐநா சபை ஆரம்பித்து வச்ச ஒரு கேம்பெயின் தான். இதில் வந்து எப்படி ஆணாதிக்க உலகத்தில் நம்ம இருக்கும்போது ஜெண்டர் ஸ்டீரியோடைப்ஸ் இருக்குது, பாகுபாடு, ஜெண்டர் பயஸ் இருக்குது. இந்த பயஸ்னால ஆண்களும் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், அதனால இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் இல்லாமல் சமத்துவம் இருந்தால் எவ்வளவு நல்லது அப்படின்றது வந்து கடந்த பல வருஷங்களாகவே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
பெண்களுக்கு பாதுகாப்பான சமத்துவமான சூழலை உருவாக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும்?
எல்லாருக்குமே இந்த பொறுப்பு இருக்குது. கல்வி வேலைவாய்ப்பு பெண்களுக்கு நம்ம கொடுக்கணும். பெண்கள் வந்து மேலே போக போக அவர்களுக்கு சில நேரம் உதவிகள் தேவைப்படுது, அதை செய்யணும். ஆண் குழந்தைகளுக்கு முன்ன சொன்ன மாதிரி சமத்துவம் பற்றி நம்ம கற்றுக் கொடுக்கணும். நம்ம முன்னாடி வன்முறை ஒன்று நடந்துச்சுன்னா அதை தட்டி கேட்கணும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய நம்ம முன் வரணும். பெண்கள் வந்து அவங்க வாழ்க்கை பற்றி முடிவு எடுக்க அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு நம்ம மதிக்கணும். அது நம்ம ஊரில் ரொம்ப கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதாவது அவங்க வேலை பற்றி, அவங்களோட படிப்பு பற்றி, அவங்களோட உறவுகள் பற்றி, திருமணம் பற்றி, குழந்தை எப்போ பெற்றுக்கணும் அப்படின்றதெல்லாம் பற்றி அவங்களுக்கு உரிமை இருக்குது. அவர்கள் வாழ்க்கை பற்றி, அவர்கள் உடலை பற்றி அவர்கள் முடிவு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்றத நம்ம மதிக்கணும், நம்பணும். பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க அடல்ட்ஸ் எல்லாருக்குமே சுய உரிமை இருக்குது, அதிகாரம் இருக்குது. இதை நம்ம மெயினாக மதிச்சாதான் நம்மளால் சமத்துவம் அடைய முடியும். அது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொறுப்பும் கூட.
ஓகே மேம், இந்த நிகழ்ச்சியில பல்வேறு தகவல்களை ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஒழிக்கணும் அப்படிங்கிற வகையில நடத்தப்பட்டு வருகிறது. மத்திய அரசும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு. நாடு முழுவதும் வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு உதவுவதற்காக எண்ணூற்று அறுபத்தி நான்கு மையங்கள் செயல்பட்டு இருக்கு. கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த மையங்களின் மூலம் பனிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பயனடைந்துள்ளனர். மகளிர் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாநில அரசுகளோடு இணைந்து மத்திய அரசு சிறப்பாக பணியாற்றி வருகிறது. மேலும் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஒழிக்கணும், அகற்றணும், தடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கறத ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த பாலின பாகுபாடு வேரோடு களையப்பட்டால்தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும் அப்படிங்கிறதையும் விளக்கமா சொன்னீங்க. நிலையத்திற்கு வருகை தந்து நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை விளக்கமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.